ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லணும். அது மாதிரி தமிழ் சினிமாவின், ஏன் நம்ம இந்திய சினிமாவின் ரெக்கார்டு பிரேக்கர் கிடையாது, ரெக்கார்டு மேக்கர் அப்படின்னு கலாநிதி மாறன் அவர்களே தலைவரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஓவர்சீஸ் ரைட்ஸே வந்து பார்த்திங்கன்னா பெருந்தொகைக்கு சேல்ஸ் ஆகிருக்கிறத பார்த்துருக்கோம். சமீபத்தில் கம்சினி என்டர்டெயின்மெண்ட் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேறு எந்த தமிழ் படமும் செய்யாத சாதனையை செஞ்சிருக்குன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. மேலும் நார்த் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா சினிமாஸ் தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் வந்து 30 கோடிக்கு வேறு எந்த தமிழ் படமும் செய்யாத சாதனைன்னு சொல்லியிருக்காங்க அவங்க வேற. இதுக்கு முன்னாடி வந்து லியோவுக்கு வந்து 18 கோடி எம்ஜி சேல்ஸுக்கு வாங்கியிருந்தாங்க. இப்போ கூலி படத்தை வந்து 30 கோடிக்கு வந்து எம்ஜி சேல்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெக்கார்டு எல்லாம் பார்த்து தமிழ் சினிமா மட்டுமல்ல, இந்திய சினிமாவை அப்படியே மிரண்டுக்கிட்டு கிடக்குது தலைவரை பார்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.